ஆ
அப்பா கொண்டு புக்கு கொடுப்பா.
நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, மாமா வந்துட்டு ரொம்ப நாளா ஆட்டோ தேடிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஆனந்தம்மா வந்துட்டு ஊருக்குள்ளே வீடியோலே வரல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு ஒரு வழியா வந்துட்டு ஆட்டோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நாங்க ஆட்டோ வாங்கிட்டோம்.
ஆமாம்,
அதுவும் விசாகன் கையில வந்துட்டு மாமா வந்து புக்கு வாங்கிக்கிறாரு. சார் குடு சாமி.
சித்தா அப்பாட்ட கொடுத்துரு சாமி, ஆனந்த பாட்டை.
ஆ சரி.
ஆ சரிங்க, தேங்க்ஸுங்க.
இப்போ வந்துட்டு ஒரு வழியா நாங்க வந்த அன்னைக்கே எங்களுக்கு வந்துட்டு ஆட்டோ உடனே செட் ஆயிடுச்சு.
ஹாய்.
ஆட்டோவும் பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
ஆமா, அதனால ஆட்டோ வாங்கியாச்சு, புக்கையும் வாங்கியாச்சு.
இங்க ரங்க ரங்க ரங்க.
சார் புக்கு தர மாட்டாரு, அவங்க பெரியப்பாட கொடுத்துரு சாமி, குடு சாமி.
அப்பா கையில் கொடுத்துரு ஆனந்த பாட்டை. தங்கப்பில ஆனந்த பாட்டை கொடுத்து வாங்குங்க. கொடுங்க கொடுங்க
கொடுத்துருங்க. குடுறி தங்க மயிலு அப்பாட்ட கொடுத்துருங்க.
கொடுத்துருங்க.
அப்பா.
அப்பா
ஓ சரி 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 சரி.
இதோ ஆட்டோ இதுதான். இனிமேல் அந்த பேரை மட்டும் மாற்றிக்கிட்டா போதும்.
அடுத்த மாசத்துல உங்க அத்தைக்கு கடன் அடைக்கிறோம்.
இதுதான் ஆட்டோ. ஆட்டோட நேம் மட்டும் மாற்றிக்கிட்டா போதும். நந்திதான்னு இருக்குது, அதை மாற்றிட்டு நம்ம பேரை என்ன பேர் வைக்கணுமோ விரும்பிக்கலாம். வாங்கும்போதே விநாயகர் கையில் ஆட்டோ, விநாயகர் வாசல்ல தான் வாங்குகிறோம். ஆட்டோ ஒரு தடவை சுற்றி காட்டிடலாம். ஜிங். நல்லா இருக்கு ஆட்டோ, சூப்பராக இருக்குது. இத்தனை தடவை பார்த்த ஆட்டோ கூட நல்லா இல்லை. இந்த ஆட்டோ என்னமோ தெரில, பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. ஆட்டோவும் நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் புக்கோட கையில் வாங்கியாச்சு எல்லாமே. ஏன்னா போன தடவையெல்லாம் புக்கெலாம் சரியாக இல்லாமல் இருந்துச்சு, ஆட்டோவும் அங்கே இங்கே பிரச்சனையாக இருந்துச்சு. இந்த தடவை ஆட்டோ வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. வந்தோடனே அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு செவ்வாய் அதுமா செவ்வாய் வருவாயாக இருக்குது, வெறுவாயா இல்லாமல் வருவாயாக இருக்குது இன்னைக்கு.
ஆனா அதுலயே எங்க ஆனந்தம் எப்பவுமே அவர் பஞ்சு எப்பவுமே பண்ணிட்டே இருப்பாரு.
ஆமாம், இந்த பாரு
இதுல விநாயகர் இருக்குன்னு பார்த்தா ஆனந்த விநாயகர் இருக்காரா?
அந்த விநாயகர் பேர் வந்து ஆனந்த விநாயகரா, அதனால் அவர் பேரோட இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்பா எல்லாரும் கேட்டிங்களே ஆனந்த மாமா எங்க, ஆனந்த மாமா எங்கன்னு.
அம்மா விநாயகர் தான்.
இவர் தான் ஆனந்த மாமா.
ஹாய்.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம் வீடியோவில்.
ஆமா, எப்படியோ வந்துட்டு ஆட்டோ
விசாகனுக்காண்டி மொட்டை அடிச்சிருந்தது வேற கோயில்ல, தங்க
ஆமாம்,
விசாகனுக்காக வேண்டி இருந்தாரு.
பிள்ளைக்காண்டி
அதனால வந்துட்டு
மொட்டை அடிச்சாச்சு.
மொட்டையை அடிச்சுட்டு இப்போ
செடல் மாரியம்மனுக்கு
மொட்டை அடிச்சாச்சு,
ஆள் நீட்டாக இருக்கிறார் இப்போ. ம் சரி, இப்போ அப்படியே போய் என்ன வாங்கணும், கேஸ்
கேஸ் அடிக்கணும்.
கேஸ் அடிச்சுட்டு.
அடிச்சுட்டு சஸ்பென்ஸ் ஒன்று இருக்குது, வாங்க அதையும் பண்ணிடலாம்.
ஆமா, அந்த சர்ப்ரைஸும் என்னன்றது அப்படியே போக போக பார்க்கலாம். நான் வீடியோ எடுக்கணுன்ற மைண்ட் செட் இல்ல, டக்குன்னு ஒரு கிளிக் ஆயிடுச்சு. ஏன்னா வீடியோல வந்து மாமா கேட்டேன்.
ஆமாம், நீங்களும் கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா ஆனந்த் எங்கன்னு காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு. சரி, அதான் டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு, எடுத்துடலாமே.
இன்னையில இருந்து ஆனந்தம்மாவுக்கு ஒரு புது வரவு ஒண்ணு ஒண்ணா வந்துட்டே இருந்தா சந்தோஷம்.
ம் சரி வாங்க போகலாம் சஸ்பென்ஸுக்கு.
ஆட்டோ ஸ்ட்ரைட்டா வாங்கிட்டு விநாயகர் அங்க கும்பிட்டுட்டு அவரோட அண்ணனா தம்பி அவரு அப்படியே வந்துட்டு அவரோட அவரோட தம்பியை வந்து பாக்குறதுக்காக வந்தாச்சு.
தம்பி முருகனை பக்கம் வந்தாச்சு. திருச்சியில் ஃபேமஸான கோவில் வள்ளிவீடு முருகன் கோவில். என்னயா டீ வாங்கி, டீ வேணுங்களா? இந்த இருங்க வரேன். சாப்பிட்டீங்களா இல்லையா?
வழிவிடு முருகன் கோயிலுக்காக வந்தாச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு தெரில. இந்த பாட்டி நாங்கள் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
வேணுமா?
திடீர்னு வந்துட்டு எனக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
வேண்டாம்மா, டீ மட்டும் போதும்.
ஒரு டீ வாங்கி தர சொல்லி.
நான் இருங்க, நான் டீ வாங்கி தரேன்.
அதனால் அவர் வந்து டீ வாங்கி கொடுக்கறதுக்காக போகிறாங்க.
எப்படி
நாங்கள் வந்துட்டு முருகனை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஆனால் வந்து பூட்டி இருக்கு, இருந்தாலும் பார்த்துட்டு ஒரு சூடம் கொளுத்திட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம்.
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. கல்யாணம்
இனிமேல் தான் அடுத்து அவருக்குரிய சர்ப்ரைஸ் வந்து அடுத்து தான் இருக்குது. அப்படியே போகலாம். விசாகன் வந்து தூங்கணும். அட கடவுளே, இங்கே பாருங்க தூங்குறான்னு நினச்சேன், பட் அவன் தூங்கலை, முழிச்சிட்டான். அப்படியே வந்துட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து அடுத்தது போக போகிறோம். எல்லாரும் என்னையவே பார்க்குறாங்க. தெரில, இந்த பாட்டி தான் வந்துட்டு டீ வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டாங்க. என்னங்கய்யா இந்தா உட்காடுறாங்கய்யா கேட்டாங்க. நாங்கள் வாங்கி தர்றதுக்காக போயிருக்காங்க. ஆயா வந்து பெரியவங்க ஆசீர்வாதத்தோட வந்துட்டு இன்னும் நீங்கள் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்துட்டு வாழ்த்துனாங்க. எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏதோ எங்கள் அம்மாச்சி மாதிரி வந்துட்டு இவங்க வந்து எங்களுக்கு வந்து வாழ்த்துனது ரொம்ப சந்தோஷம். இப்போ அப்படியே வந்துட்டு பார்க்கலாம் நம்ம முருகர். ஜங்ஷன்லேயே வந்துட்டு இங்கே வந்து சொல்லுவாங்க எப்போவுமே வழிவிடு முருகன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவில் தான் அது. ஆனால் வந்துட்டு பூட்டி இருக்கு. எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க என்னன்றது தெரியல. ஆஹா, 25ஆம் தேதி சஷ்டி, 26ஆம் தேதி கிருத்திகையா. ஆனந்தம் வந்து அப்படியே பாருங்க ஓடிக்கிட்டே இருக்காரு. மாலை வாங்கி மாலை கட்டலான்னு வந்தோம். அப்படியே பூ எல்லாம் பிரார்த்தனையோட தான் அவர் வர்றது எப்பவுமே.
எங்க?
இந்த
எடுக்கலாம்.
ரைட், ரெண்டையும் வச்சு
கோவில் மூடி இருக்கிறதுனால வேலுக்கு வச்சுட்டு நம்ம எடுத்து ஆட்டோல போட்டுக்கலாம் அப்படின்னு.
போட்டுக்க, அப்படியே போடு ஆனந்து,
இல்லை, ரெண்டுக்கும் போடணும். அதனால கட் பண்ணி போட்டுக்கலாம்னு பார்த்தேன். அப்படி இருந்து போடுறா. சரி, ரைட்.
போடு கொளுத்து. ஆயாடா சாமி, ஆயா. நீங்க எந்த வருமா? ஆ, இப்போ எங்க இருக்கிறீங்க? பள்ளிவாசல்ல இருக்கீங்களா? பள்ளிவாசல்ல இருக்கீங்க. சரிங்க, சரி.
சரிங்க ஆயா, சரிங்க.
ஆ சரி, பார்த்து போங்க.
ஆட்டோல வச்சுட்டு விசாகனை வந்துட்டு வீடியோ எடுத்துருவோம். இப்பெல்லாம் வந்துட்டு விசாகனை இப்படி வச்சுட்டு வீடியோ எடுக்கவே முடியல. அவன் கருப்பா தெரியும்டா சாமி. போலீஸ் வராங்க.
கொஞ்சம் தான் இருக்குன்னு எங்க அன்னைக்கு பார்த்து அதுவும் பாதி கொடுத்துட்டு அப்புறம் தயிர் சாதமும் ஆளுக்கு
சாமி.
இல்லையா வாங்கிடலாம். அவரே முருகனை கலந்து கொடுக்குறாரு பாரு. பணம் முருகா.
வேற என்ன, தேங்காய் உடைக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஆனால் வந்துட்டு தேங்காய் கிடைக்காததுனால அப்புறமா வந்துட்டு இன்னொரு கோவிலில் போய் உடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நான் அவங்க ரெண்டு பேருக்கு எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் நான் வச்சே தீருவேன். சந்தனம் எங்கே வச்சிருக்காரு பாருங்க, காதுலையும் சேர்த்து வச்சிருக்காரு. ஏ
ரொம்ப அதாவது ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த ஆட்டோ வாங்குறதுக்கு. எத்தனையோ ஆட்டோக்கள் பார்த்தோம், எத்தனையோ இது வந்து அமையாம இந்த ஆட்டோ தான் அமையணும்னு இருந்திருக்குது. ஆட்டோவும் நல்லா லட்சணமா இருக்குது.
அவ்வளோதான். இப்போ நாங்கள் போக போகிறோம் சர்ப்ரைஸ் பார்க்க. வச்சுட்டு டயருக்கு அடியில் மூணுலேயும் வந்துட்டு லெமன் வச்சுருக்காங்க. ம்
அதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்போல்லாம் இல்லை, இது பொதுவாக எல்லாரும் செய்கிற விஷயன்றதுனால அதை வந்து செஞ்சுருக்காரு. என்ன மாமா?
சாவி கொடு சாமி.
ம் ஏமாம்மா இல்லை, நம்மளும் வந்து சூரியவம்ச பாட்டு போட்டுடலாமா?
சாவி கொடு.
ஏன்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும் ஏற்கனவே ஒரு பக்தி உள்ளவருன்னு. இப்போ நாங்களும் ஏறி போக போகிறோம்.